நம்மளை நாம மாத்துறது எது? நம்மளை நாம உருவாக்குறது எது? நம்மளோட ஜீனா, இல்லை நம்ம எப்படி வளர்க்கப்பட்டோங்கிறதா, இல்லை நம்ம சந்திக்கிற சுச்சுவேஷன்ஸா? இது எல்லாமே தான் நான் சொல்லுவேன். இது எல்லாமே சேர்ந்து உருவாக்கப்பட்ட ஒரு ப்ராடக்ட் தான் நாம. மற்ற ப்ராடக்ட்டுக்கும் நமக்கும் ஒரு பெரிய வித்தியாசம் இருக்குது. அது என்னன்னா, நம்மளால் நம்மளை உயர்த்திக்க முடியும், நம்மளால் நம்மளை இம்ப்ரூவ் பண்ணிக்க முடியும், ப்ரோஆக்டிவாக மாற்றிக்க முடியும். ஓகே, ப்ரோஆக்டிவ்னா என்ன? எதுக்காக நம்ம அதை பண்ணணும்? அது நமக்கு எந்த விதத்தில் உதவ போகுது? அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம லைஃப்பில் நமக்கு நடக்கக்கூடிய விஷயங்களுக்கு நாம் எப்படி ரெஸ்பாண்ட் பண்ணுறோம் அப்படிங்கிற விஷயந்தான் ப்ரோஆக்டிவ். விலங்குகள் மாதிரி இல்லாமல் மனுஷங்களால் நமக்கு நடக்கக்கூடிய விஷயங்களுக்கு அப்படியே கோ வித் ஃப்ளோன்னு ரியாக்ட் பண்ணாமல் ஒரு நிமிஷம் பாஸ் பண்ணி ஒரு ஸ்டெப் பின்னாடி வந்து நம்மளால் கோ த்ரூ பண்ணி பார்க்க முடியும். அந்த விஷயத்தை பற்றி யோசிக்க முடியும். அந்த நிகழ்வுகளை ரிஃப்ளெக்ட் பண்ணி பார்த்துக்க முடியும். இந்த விஷயத்துக்கு இப்படி பண்ணலாமா, இல்லை ஜஸ்ட் கோ வித் the ஃப்ளோன்னு நம்ம ரியாக்ட் பண்ணலாமா, இப்படி பண்ணால் அது சரியாக வருமா, இப்படி எல்லா விஷயத்தையும் கோ த்ரூ பண்ணி பார்க்க முடியும். உதாரணத்துக்கு ஒரு விஷயம் சொல்கிறேன். நீங்கள் வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸு கூட ஒரு பிக்னிக் பிளான் பண்ணுறீங்க. எல்லாரும் சேர்ந்து ரெடி ஆகி சூப்பராக வெளியில் கிளம்பி போகிறீங்க. அப்போ திடீர்னு மழை வந்துடுச்சு. ஒரு ரியாக்டிவ் பர்சன் என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த மழையை திட்டிக்கிட்டே ச்சே இந்த நாள் வீணாக போயிடுச்சேன்னு வீட்லேயே உட்காந்து அந்த டேவை வேஸ்ட் பண்ணுவாங்க. பட் ஒரு ப்ரோஆக்டிவ் பர்சன் என்ன பண்ணுவாங்கன்னா, ஓகே நம்ம மழை வந்துருச்சு, அதை நம்மளால மாற்றிக்க முடியாது, பட் நம்ம அவுட்டோரில் இருந்த பிக்னிக்கை இன்டோருக்கு மாற்ற முடியுமா, இல்லை ஃப்ரெண்ட்ஸ் கூட சேர்ந்து அந்த மழையை என்ஜாய் பண்ணுறதுக்கு ஏதாவது ஒரு ஃபர்தர் பிளான் பண்ண முடியுமா அப்படின்னு யோசிப்பாங்க. இப்படி யோசிக்கிறது ரொம்பவே முக்கியமான விஷயங்க. ஏன்னா இதனால உங்களோட எக்ஸ்பீரியன்ஸை உங்களால் ஷேப் பண்ணிக்க முடியும். இல்லைன்னா நீங்கள் வெறும் சூழ்நிலை கைதியாக தான் இருப்பீங்க. ப்ரோஆக்டிவ் பர்சனாக நீங்கள் இருக்கணும்னு விரும்பினா உங்கள் லைஃப்பில் ஒரு டஃப் சுச்சுவேஷன் வரும்போது ஒரு ஸ்டெப் பின்னாடி வந்து அதை கவனிக்க பழகணும், instead of reacting right away. இப்படி நடந்துருச்சேன்னு ஃப்ரஸ்ட்ரேஷன் ஆகிறத விட்டுட்டு எங்கே தப்பாச்சு, இதை எங்கே ஃபோக்கஸ் பண்ணால் அந்த விஷயத்த சரி பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்க பழகணும். இப்படி நீங்கள் பண்ணுறதால உங்கள் லைஃப்பில் உங்களால் மாற்ற முடியாத விஷயங்களுக்கு நீங்கள் எமோஷனை வேஸ்ட் பண்ணவே மாட்டீங்க. அதே சமயம் உங்களால் கண்ட்ரோல் பண்ணக்கூடிய விஷயங்களுக்கு எப்படி நீங்கள் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணலாங்கிறதையும் கற்றுப்பீங்க. நம்ம லைஃப்பில் நம்மளோட ஆட்டிடியூட், நம்மளோட சாய்ஸஸ், இந்த மாதிரி சில விஷயங்களை கண்டிப்பாக நம்மளால் கண்ட்ரோல் பண்ணிக்க முடியும். ஆனால் நம்மக்கிட்ட மற்றவங்க எப்படி நடந்துக்கணும், நம்மளை சுற்றி என்னென்ன விஷயங்கள் நடக்கணும், இந்த மாதிரி விஷயங்களை கண்டிப்பாக நம்மளால் கண்ட்ரோல் பண்ணவே முடியாது. நம்மளால் எதெல்லாம் கண்ட்ரோல் பண்ண முடியுமோ அந்த விஷயங்களை ஃபோக்கஸ் பண்ணுறது மூலமாக we empower our selves. நம்ம லைஃப்பில் ஒரு சில மாற்றங்களை கண்டிப்பாக கொண்டு வர முடியும். நீங்கள் ப்ரோஆக்டிவாக இருக்கிறது மூலியமாக, அதை ப்ராக்டிஸ் பண்ணுறது மூலியமாக லைஃப் உங்கள் மேலே எரியிற எல்லா டஃப் சுச்சுவேஷன்ஸ்லேருந்தும் ஈஸியாக உங்களால் பவுன்ஸ் பேக் பண்ணிட முடியும். நம்ம லைஃப்பில் நடக்கிற சில விஷயங்களுக்கு நம்ம எப்படி ரெஸ்பாண்ட் பண்ணுறோங்கிறது நம்மளோட ஹாப்பினஸில் ஒரு முக்கியமான ரோல் ப்ளே பண்ணுது.
ப்ரோஆக்டிவாக இருக்கிறதுனால நமக்கு லைஃப்பில் ஒரு விஷயத்த பண்ணும்போது ஒரு தடை வருதுன்னு வச்சுக்கோங்களேன், அதை வெறும் ப்ராப்ளமாக மட்டும் பார்க்காம க்ரோ ஆகிறதுக்கு அதை ஒரு பெரிய வாய்ப்பாக நம்ம பார்க்க பழகுவோம். இது அந்த விஷயத்த சால்வ் பண்ணுறது மட்டும் இல்லாமல் நம்மளை எமோஷ்னலி ஸ்ட்ராங்கர் ஆக்குது. ப்ரோஆக்டிவ் mindset அடையிறதுக்கு நாம சில எஃபர்ட்ஸ் போடணும். நம்மளோட தாட்ஸ் பற்றின அவேர்னஸ் நமக்கு இருக்கணும். நம்ம அன்ஹாப்பியாக இருக்க என்ன ரீசன், நம்மளை சுற்றி இருக்கிற விஷயங்களா இல்லை நம்ம ரியாக்ட் பண்ண ஒரு விஷயமா அப்படிங்கிறத பார்க்க கற்றுக்கணும். நாம் ரெஸ்பாண்ட் பண்ணுற விஷயங்களுக்கு நாம் எப்பவுமே ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்துக்க கற்றுக்கணும். கிளியர் கோல் செட் பண்ணுறதும் நம்மளை ஒரு ப்ரோஆக்டிவாக இருக்க பெருசாக ஹெல்ப் பண்ணும். நமக்கு என்ன வேணும் அப்படிங்கிறத நம்ம தெளிவாக இருக்கும் பட்சத்தில் நம்ம அதை நோக்கி என்ன பண்ணணும் அப்படிங்கிறதுலையும் நம்ம தெளிவாக இருப்போம். கண்டிப்பாக நம்ம கோல்ஸை நோக்கி நம்ம ஸ்டெப் எடுத்து வைப்போம். கோல்ஸ் நமக்கு ஒரு டைரக்ஷனையும் நமக்கு வந்து ஒரு மோட்டிவேஷனும் கொடுக்கும். நம்ம யார் கூட பழகுறோம், நம்ம நட்பு ஓட்டம் எப்படிப்பட்டது அப்படிங்கிறது ரொம்பவே ஒரு முக்கியமான விஷயங்க. ஏன்னா நம்மளை லைஃப்பில் நட்பு ஓட்டங்கிறது மேலேயும் ஏற்றி விடும், கீழேயும் இறக்கி விடும். Proactive and positive mindset people கூட நீங்கள் பழகும்போது அவங்கக்கிட்ட இருந்து நிறையா விஷயங்களை கற்றுக்க முடியும். ப்ராப்ளம் எப்படி ஹேண்டில் பண்ணலாம், ப்ராப்ளம்க்கு சொல்யூஷன் எப்படி கண்டுபிடிக்கலாம், சப்போஸ் உங்களுக்கு ஒரு இஷ்யூ இருக்கும் பட்சத்தில் அவங்கக்கிட்ட வந்து கலந்து பேசி அதுக்கு உண்டான கரெக்டான சொல்யூஷன்ஸை உங்களால் எடுக்க முடியும். முடிவாக இந்த வீடியோலேருந்து நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னா, ப்ரோஆக்டிவாக இருக்கிறதுங்கிறது உங்கள் லைஃப்பை நீங்கள் கண்ட்ரோல் பண்ணக்கூடிய ஒரு பவர்ஃபுல் வே. இது உங்கள் லைஃப்பில் நீங்கள் ஃபேஸ் பண்ணுற பல இஷ்யூஸை கான்ஃபிடென்ட்டாக தெளிவாக ரெஸ்பாண்ட் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணும். இப்படி பண்ணுறதன் மூலமாக நீங்கள் உங்கள் லைஃப்பை பெட்டராக்கிக்கிறது மட்டுமே இல்லாமல் உங்களை சுற்றி இருக்கிற பலருக்கும் நீங்கள் ஒரு இன்ஸ்பிரேஷனாக இருக்கலாம். ஸோ ப்ரோஆக்டிவ் அப்படிங்கிறது வெறும் ஹேபிட் மட்டும் கிடையாது, அது உங்களோட ஃப்யூச்சரை ஷேப் பண்ணக்கூடிய ஒரு மிகப்பெரிய டூல். கண்டிப்பாக இந்த வீடியோ ஒருத்தருக்காவது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். This is Uplift by B K. It's me Bharathi Kannan signing off.